எபிசோட்கான செகண்ட் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஆக்சுவலாக இன்னைக்கு எபிசோட்லையும் அருணை சுற்றி தாங்க கண்டென்ட் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அருணால பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை சும்மாவே இருக்க முடியல. என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது. Arun பண்ணுறது தப்பு கரெக்டாக அதெல்லாம் தாண்டி டப்பா என்ன வேணா பண்ணிக்கிட்டோம், அது பிரச்சனை இல்லை. பட் ஏதோ ஒன்று எங்கேஜிங்காக பண்ணுறாப்ல. ஸோ அதனால Arun பண்ணுற கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஓகே, ஷோ கொஞ்சம் எங்கேஜிங்காக கொண்டு போதும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இன்னைக்கான செகண்ட் ப்ரோமோவை பொறுத்த வரைக்கும் அருணை வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜராக போட்டிருக்காங்க போல. ஸோ மேனேஜராக போட்டு திருப்பி அங்கே ஏதோ கூதல்லாம் பண்ணியிருக்காரு. அதாவது எம்ப்ளாயி சைட்லேருந்து எம்ப்ளாயர்களுக்காக குரல் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்களே. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மேனேஜர் ஆனதுக்கு அப்புறமும் எம்ப்ளாயி சைட்லேருந்து பேசிக்கார் போல. ஸோ அதனால மொத்த மேனேஜர்ஸும் சேர்த்து பார்த்தீங்கன்னா பொட்டு பொட்டுன்னு வச்சு அடிச்சு துரத்தி விடுறாங்க. துரத்தி விடுறது நல்லதா கெட்டதான்னு கேட்டிங்கன்னா அருணுக்கு ரொம்பவே நல்லது. ஐயோ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி வந்து ஒர்க்கர்ஸ் அந்த பவர் கிடைக்க போகுது அப்படின்ற மாதிரி ஹாப்பியாக தான் இருப்பாரு. ஆனால் கடைசியாக ஒரு வார்த்தை ஒன்று வந்தது பாருங்க, இதில் எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா கையை தூக்குனாங்க பாருங்க. அங்கே தான் பார்த்தீங்கன்னா அருணுக்கு வந்து பக்குன்னு இருந்திருக்கும். என்னடா இது, நம்ம இவ்வளோ வேலை பண்ணி நம்மளை துரத்தி விட மாட்டாங்க போல, இந்த சௌந்தர்யா வேறு நடுவில் வந்து ஆட்டையை கலைக்குது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணியிருப்பாரு. ஏன்னா அருணை பொறுத்த வரைக்கும் என்னன்னா நம்ம மேனேஜரில் இருக்கக்கூடாது, ஒர்க்கரில் தான் இருக்கணும். ஒர்க்கரில் இருந்தால் தான் இங்கேருந்து பிரச்சனை பண்ண முடியும் அப்படின்ற தாட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இல்லை, நேற்று வந்து அந்த ட்ரெஸ்ஸை மாற்றினார் பாருங்க. அப்பயே அவருக்கான வாக்கியத்தை வந்து ரெடி பண்ணிட்டாரு. We are the workers, we are not a beggars அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு வார்த்தையை பிடிச்சி பேசிக்கிட்டே இருந்தார். அந்த இடத்துல கூட அன்சிதா கலாச்சிருப்பாங்க, ஏ இது அந்த படத்தில் வந்த டைலாக் தானே இது அப்படின்ற மாதிரி கலாச்சி விட்டுருப்பாங்க. ஆக்சுவலாக மேட்டர் என்னன்னா அவர் மைண்ட் லெவலில் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் ஆகிட்டாரு. இந்த மாதிரி நம்ம வந்து ஒர்க்கர் தான், புரட்சி பண்ண போறோம், புரட்சி போராட்டம், என் தங்கம் என் உரிமை அப்படின்ற மாதிரி இறங்கிட்டாப்ல. ஸோ அதில் இறங்கி தான் பார்த்தீங்கன்னா நேற்றே வந்து நிறைய கலவரங்கள் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் என்ன பண்ணியிருக்காங்க, ஆக்சுவலாக நான் ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் ப்ரோமோல ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி ஒர்க்கர்ஸ் டீம் இருக்கானுங்களே, இவனுங்க கொஞ்சம் யோசிச்சிருந்தாங்கன்னா அருணை வந்து அங்கேருந்து பத்தி விட்டணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா லைவ்ல எதுவுமே ஒன்றும் ஸ்டார்ட் ஆகல. லைவ்ல ஒன்றும் திங்கிறதுக்கு தூங்குறதுக்கே பார்த்தீங்கன்னா டைம் கரெக்டாக இருக்கு போல. ஸோ எந்திரிச்சு கிளம்புறதுக்கே பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் லைவ்ல டைம் எடுத்துக்கிச்சு. ஆக்சுவலாக ப்ரோமோல பார்க்கும்போது ஒரு விஷயம் தெரிஞ்சுது. ஃபர்ஸ்ட் ப்ரோமோல பார்க்கும்போது என்ன தெரிஞ்சுதுன்னா ஆக்சுவலாக இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பற்றி விடுறதுக்கு ஆள் தேர்ந்தெடுக்கிறாங்க. அதில் ரஞ்சித்தை தான் மேனேஜர் ஆக்கிறதுக்கு ஆக்சுவலாக சூஸ் பண்ணாங்க. அதுக்கு அதிக எதிர்ப்பு வந்ததுனால அருணை வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜர் ஆக்கிட்டாங்க போல இருக்கு. ஸோ Arun வந்து மேனேஜர் ஆயிருக்காரு. ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காரு, இங்கே வந்து ஒர்க்கர் சார்பாக, அதாவது ஒர்க் வேலை செய்கிறாங்களே, ஸோ அவங்க சைட்லேருந்து என்னென்ன பாசிட்டிவ் இருக்கும், அவங்களுக்கு என்ன பெனிஃபிட் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் அங்கேருந்து பண்ணியிருக்காரு. அதனால மேனேஜர்ஸில் மோஸ்ட்லி என்ன பண்ணியிருக்காங்க, நீ அங்கிருந்து தான் சேவையாற்றுற, ஸோ உன்னோட சேவையை அங்கேயே போய் கண்டினியூ பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அருணுக்கு தேவையானதும் பார்த்தீங்கன்னா அதுதான், நான் வந்து மேனேஜராக தான் இருக்கணும், நான் வந்து ஒர்க்கராக இருக்கக்கூடாது, எனக்கு ஒர்க்கராக இருக்கிறதுக்கு பிடிக்கல அப்படின்ற ஒரு மென்டாலிட்டியில் தான் பார்த்தீங்கன்னா Arun முதல்ல இருந்தே இருக்காரு. ஸோ அப்படிப்பட்டவருக்கு இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லும்போது எப்படி இருக்கும், ஜாலியாக தானே இருக்கும். அந்த மாதிரி ஜாலியாக இருக்க சமயத்தில் கடைசியாக சௌந்தர்யா விட்டு அந்த வார்த்தையை பார்க்கும்போது அருணுக்கு உண்மையிலே சொல்ல மாதிரி கொஞ்சம் பகீர்னு தான் இருந்திருக்கும். என்னடா இது, நம்ம எல்லாரும் ஓகே அப்படி சொல்றது, நம்ம பண்ற டார்ச்சர்ல மொத்த பேரும் பார்த்தீங்கன்னா நம்ம துரத்தி விட்டு ட்ரை பண்றானுங்க, இந்த பொண்ணு மட்டும் கை தூக்குது, ஏன் நம்மளை போக விட மாட்டுது, நம்மளை போக விட்டாதான் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்ல இருக்காரு. இதுல ஒரு முக்கியமான விஷயம் இருக்குங்க. ஆக்சுவலாக அந்த டாஸ்க் இருக்குல்ல, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டல்லாக தான் இருக்கு. அதுக்கான காரணம் என்னன்னா Arun வந்து பர்ஃபார்ம் பண்ணலையா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கான காரணம் அது இல்லை. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா மற்ற பேர் இருக்காங்களா, ஆக்சுவலாக ஒருத்தர் மட்டுமே கத்திக்கிட்டு இருந்தால் ஷோ வந்து எங்கேஜிக்காக போகாது. இப்போ மற்ற ஒர்க்கர்ஸ் இருக்காங்களா, அவங்களுக்கு இருக்க பிரச்சனைங்க வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி மேனேஜர்ஸ் இருக்காங்க பாருங்க, எல்லாருமே ரொம்ப கைண்டாக இருக்கணும்னு நினைக்கிறானுங்க. சில பேர் எனக்கு தெரியும் jacqueline, Muthukumaran, deepak இவங்களாம் கூட பரவாயில்ல போல. மிச்ச பேர்லாம் என்ன பண்றாங்க, ரொம்ப கைண்டாக இருக்கணும்னு ட்ரை பண்றாங்க. அதாவது அவங்க தண்ணி கேட்டால் தண்ணி கொடுக்குறது, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா முடியலன்னா அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைக்கிள் இருந்து இறங்க சொல்லிடுறது. ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கு ப்ரெஷரே கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒருத்தனை போட்டு அடி அடின்னு அடிச்சாதான் அவன் கத்துவான், கரெக்ட்டுங்களா? அப்பதான் ஒரு பிரச்சனை கிரியேட் ஆகும். அப்பதான் பார்க்க சொல்ல ஷோ கொஞ்சம் இருக்கும், கண்டென்ட் வரும். ஆனால் இவனுங்க என்ன பண்றானுங்க, அவங்க சைட்லேருந்து என்ன கேட்டாலும் இங்க இருந்து பண்ணிட்டா அப்புறம் எங்க இருந்துடா பிரச்சனை வரும் அப்படின்ற மாதிரி இருக்குல்ல. பிக் பாஸே கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருக்காரு. என்னன்னா இப்போ வந்து இதுக்கு வந்து எப்படி மாற்றி விடுறது அப்படின்னு தெரியாம தான் இந்த ஸ்வாப்பை வந்து இன்னைக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. நேற்று வந்து இந்த ஸ்வாப்பை கொண்டு வராத காரணம் என்னன்னா, நேற்று வந்து எங்கேஜிங்காக போயிட்டே இருந்தது. இன்னைக்கு வந்து ஷோ வந்து எங்கேஜிங்காக போகல. ஸோ அதனால தான் ஸ்வாப்பை கொண்டு வராங்க. இந்த ஸ்வாப்பில் வந்து ரஞ்சித்துக்கு வந்து நான் என்ன நினச்சேன்னா, ரஞ்சித்தெல்லாம் ஏன்டா மாத்துறீங்க அப்படின்னு மாதிரி தான் ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பார்க்கும்போது ஃபீல் ஆச்சு. நான் நினச்ச மாதிரியே பார்த்தீங்கன்னா ரஞ்சித்தை தட்டி விட்டுட்டு இந்த பக்கத்தில் Arun தூக்கி போட்டிருக்காங்க. எனக்கு என்னன்னா அருணை வந்து இந்த பக்கம் தூக்கி போட்டாங்களே, அதில் மோஸ்ட்லி யாருக்கு உடன்பாடு இருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று பவித்ராக்கும் ரயனுக்கும், இவங்களுக்கு மட்டும் தான் உடன்பாடு அதிகமாக இருந்திருக்கும். ஏன்னா இவனை தூக்கி போட்டுட்டா இங்கே வர பிரச்சனை வந்து மோஸ்ட்லி முடிஞ்சிடும். அன்சிதாவும் அதான் நினச்சிட்டு இருந்தாங்க. Arun மட்டும் Arun ப்ரோக்கு ஏதோ ஆயிடுச்சுங்க, Arun ப்ரோக்கு ஏதோ சரியில்லை அப்படின்னு மாதிரி நேரத்தில் ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்களே பார்த்தீங்கன்னா பயந்துட்டு இருக்காங்க, யாரா இவன் கொடூரமாக மாறிட்டு இருக்கான் அப்படின்னு மாதிரி பயந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அருணை வந்து இங்கே தூக்கி அடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எனிவேஸ் என்னை பொறுத்த வரைக்கும் Arun வந்து நேற்றுக்கும் சரி இன்னைக்கும் சரி அவரோட பங்களிப்பை கொடுத்துட்டு இருக்காரு. இந்த மேனேஜர் சைட்ல இருந்தா எந்த ஒரு பங்களிப்பும் வரா மாதிரி எனக்கு என்னமோ தெரியல. அதுவும் தர்ஷிகாலாம் இருக்காங்க பாருங்க, என்னதான் பண்றாங்கன்னு தெரியலங்க. விஷாலும் சரி தர்ஷிகாவும் சரி வந்து நல்லா மிச்சர் சாப்பிட்றாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா அவங்க சைடில் மேனேஜராக இருக்காங்க அப்படின்னும் போது 4 பேர் போட்டு ட்ரிகர் பண்ணணும்ல, 4 பேரை வேலை வாங்கணும்ல, அடி பெண்டு கழட்டணும்ல. இப்போ எப்படி சொல்றது, ஒரு சில மேனேஜர் வந்து ஸ்ட்ரிக்டான மேனேஜர்ப்பா, அவர் வந்தாலே பை பண்ணுப்பா, அப்படிப்பட்ட மேனேஜராக நான் இருக்கேன். அவங்களோட கேரக்டர் அவங்களே மாற்றிக்கணும். இந்த மேனேஜர் வந்து ஃபன்னாக இருப்பார், இந்த மேனேஜர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பார் அப்படின்ற மாதிரி மாற்றிக்கிட்டு ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கான ரோலை ப்ளே பண்ணும்போது தான் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே எப்படி சொல்றது, மோஸ்ட்லி ப்ளே பண்ணாத மாதிரி இருக்குது. ஏதோ ஒன்று ஓகே, அவங்க எப்படி சொல்றது, டீ கேட்டால் டீ கொடுக்குறது, தண்ணி கேட்டால் தண்ணி கொடுக்குறது. அவங்களுக்கு வந்து இப்போ எப்படின்னா ஒர்க்கர்ஸுக்கு தான் இவங்க அடிமை மாதிரி இருக்கு. இவங்களுக்கு வந்து அவங்க எப்படி சொல்றது, ஒரு வேலை செய்கிற மாதிரி இல்லை, அவங்களுக்கு தான் இவங்க வேலை செய்கிற மாதிரி இருக்கு. என்ன குக்கிங் பண்ணுறது, தண்ணி எடுத்துட்டு போய் கொடுக்குறது, deepak ஒரு ஒரு தடவையும் எடுத்துட்டு போய் கொடுக்குறத பார்க்கும்போது என்னடா சர்வெண்ட் மாதிரி ஆயிட்டீங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா மேனேஜர் வந்து ஒரு விஷயத்தை ரெடி பண்ணி வைக்கலாம், ஏன்னா அவங்களுக்கு அது பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், சாப்பாடு ரெடி பண்ணணும், தண்ணி ரெடி பண்ணணும். ஆனால் வந்து வாங்கிட்டு போ அப்படின்ற மாதிரி அவங்க இங்கேருந்து சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி எந்த அளவுக்கு அவங்கள வந்து ப்ரெஷர் கொடுக்க முடியுமோ ப்ரெஷர் கொடுத்து அவங்கள வேலை வாங்க வைக்கணும். ஆனால் இவங்க அதிகமாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுதுங்க. உங்களுக்கு ஓப்பனாக சொல்லுங்க, இன்னைக்கான எபிசோட பார்க்கும்போது எங்கேஜிங்காக இருக்கா? அதுவும் லைவை பார்க்கும்போது கண்டிப்பாக எல்லாருக்குமே வெறுப்பாக இருந்திருக்கும். ஏன்னா ஒரு சம்பவமே நடக்காம இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு மேட்ரு நான் சொன்னல, தர்ஷிகா வந்து எந்த ஒரு சம்பவமே பண்ணல அப்படின்ற மாதிரி. ஸோ தர்ஷிகா தான் இந்த வாரம் எவிக்ட் ஆகிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மிட் வீக் எவிக்ஷன் சொன்னாங்களே, வாரத்துக்கு நடுவில் வந்து ஒருத்தவங்களை தூக்குவாங்களே, அது இந்த வாரம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா அடுத்த வாரம் தான் மேக்ஸிமம் ட்ரை பண்ண போறாங்க, இந்த வாரம் இல்லை அப்படின்ற மாதிரி தான் இப்போ வரைக்கும் நியூஸ் வந்துட்டு இருக்கு. In case mid week eviction இருந்திருந்தாலும் அதில் போகிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு யாருக்கு இருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று சத்யாவுக்கும் சரி, இன்னொன்று தர்ஷிகாவுக்கும் சரி. அதே மாதிரி இந்த வீக்கெண்டில் வந்து தர்ஷிகா போகிறதுக்கு தான் அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு போல. ஏன்னா தர்ஷிகாவுக்கு ஓட்டும் கம்மியாக இருக்கு, அவங்களோட பர்ஃபார்மன்ஸும் ஒன்றும் இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடியாவது ஏதோ கிரிஞ்சு லவ் கண்டென்ட் ஏதோ கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் நேற்று என்ன சொல்லிட்டாங்க, நான் வந்து அவாய்ட் பண்ணிட்டேன் விஷால அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த லவ் கண்டென்ட்டும் இல்லை, அது வந்து நல்லா இல்லை, அது ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் ஏதோ ஒரு கண்டென்ட் அது மூலியமாவது கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அந்த கண்டென்ட்டும் இல்லை, எந்த கண்டென்ட்டும் இல்லாமல் வந்து சும்மா உட்காந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு டஃப் கொடுக்குற மாதிரி அவங்க ஆளு, அதாவது விஷால் இருக்காரு பார்த்தீங்களா, அவங்களுக்கே பயங்கரமாக டஃப் கொடுக்குற மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காரு. பட் விஷாலுக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சப்போர்ட் இருக்கு, அதனால விஷாலுக்கு வந்து ஓட்டு விழுந்துட்டு இருக்கு. தர்ஷிகாக்கு சப்போர்ட்டே இல்லாதனால பார்த்தீங்கன்னா எந்த விதமான கண்டென்ட்டும் கொடுக்காதனால ஓட்டே விழல. Arun வந்து நேற்று சொன்னால பாட்டம்ல இருந்தாருன்னு, ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டிங்ல கொஞ்சம் மேலே போயிருக்காரு. அதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா Arun பேசுனது ப்ரொவோக் பண்ணது எல்லாமே தப்பு தான். ஆனால் இருந்தாலுமே Arun எடுத்த பாயிண்ட் கரெக்ட்.
அருணுக்கு இருக்க வன்மத்தில் தான் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கிளாஷ் வந்து ரொம்ப பெருசாகுது. இருந்தாலுமே Arun எடுத்த பாயிண்ட் கரெக்ட்ன்றதுனால சில பேர் வந்து என்ன பண்ணிருக்காங்க, Arun பண்றது கரெக்ட் அப்படின்ற மாதிரி சப்போர்ட் பண்ணி ஓட்டு போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் பார்த்தீங்கன்னா அன்அஃபிஷியல் ஓட் போலிங்ல பாட்டம்ல இருந்த Arun கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்திருக்கு அப்படி. ஆனால் Arun வந்து இதுக்கப்புறம் வாயை திறக்காம இருந்தாருன்னா கொஞ்சம் தப்பிச்சுப்பாரு. இல்லை இதுக்கப்புறமும் நான் வந்து பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணும். பர்ஃபார்ம் பண்ணுறது தப்பே கிடையாதுங்க. ஒரு கருத்து எடுத்து வைக்கிறது, ஸ்ட்ரைக் பண்ணுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டாஸ்க் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகும். ஆனால் அது இன்ட்ரெஸ்டிங்காக மாத்திரன்ற பேரில் அதில் வந்து கொஞ்சம் வன்மத்தை சேர்த்து அதில் வந்து கக்குறாங்களே, அங்கே தான் பார்த்தீங்கன்னா பிரச்சனை பெருசாகுது. ஸோ அந்த பிரச்சனை எனக்கு தெரிஞ்சு பண்ணாமல் இருந்தாலே டாஸ்க் வந்து பெட்டராக போகும்னு தோணுது. ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதாவது முத்துக்குமரன்லாம் ஒரு இடத்துல ஃபீல் பண்ணுறான், என்னென்ன எதுவுமே பண்ண மாட்டானுங்க. deepak உட்காந்து சொல்லிட்டு இருக்காரு, என்ன எதுவுமே பண்ண மாட்டேன், ஏதாவது பண்ணாதானே இங்கே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இவங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்காங்களே, எப்படி இப்படிலாம் இருக்க முடியும்? அதுவும் tharshika வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கைண்டாக இருக்காங்க. போன வாரம் பார்த்தீங்கன்னா ஜாக்லினும் சௌந்தர்யாவும் இருந்தாங்களே, அந்த மாதிரி தான் இந்த வாரம் tharshika இருக்காங்க. ஸோ ரொம்ப கைண்டாக இருக்காங்க. நான் மேனேஜர்லேயே பார்த்தீங்கன்னா கைண்டான மேனேஜர் அப்படின்ற மாதிரி காமிச்சிக்கிறாங்க. அவங்களை அடிமை மாதிரி ட்ரீட் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. உங்களை அடிமை மாதிரி ட்ரீட் பண்ண சொல்லலை, ஒர்க்கர்ஸ்க்கு கொஞ்சம் வேலை வாங்குங்க, கொஞ்சம் டைட்டாக வேலை வாங்கினா தான் அவனுங்க சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவோக் ஆவாங்க. ப்ரொவோக் ஆவாங்க மீன்ஸ் காண்டாவாங்க, இந்த மாதிரி எப்படி இவ்வளோ வேலை வாங்குறானுங்க அப்படின்ற மாதிரி காண்டாகி ஒரு கொஸ்டின் ரைஸ் ஆகும். அப்போ தான் அந்த கொஸ்டினை சால்வ் பண்ண முடியும். ஒரு பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணாதான் ஒரு கண்டென்ட் ஒன்று கிடைக்கும். இங்கே கண்டென்ட்டே இல்லாமல் ரொம்ப ரொம்ப மொக்கையாக போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. இப்படியே போயிட்டு இருந்தது தான் இன்னைக்கான எபிசோட் படுத்துக்கும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா தலைவன் Arun கிட்ட இருந்தா இப்போ வந்து நான் எதிர்பார்க்குறேன், டப்பா கிட்ட இருந்து தான் பார்த்தீங்கன்னா கண்டென்ட் வரும் அப்படின்ற மாதிரி தான் இருந்து அப்படி தான் வரணும்னு இருந்தா கண்டிப்பாக அது யாராலும் தடுக்க முடியாது. செகண்ட் ப்ரோமோலையும் அவர்கிட்ட தான் கண்டென்ட் வந்திருக்கு. அதே மாதிரி சௌந்தர்யா கிட்ட இருந்து ஏதாவது எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா சௌந்தர்யா இங்கிருந்து அங்கே தூக்கி அடிச்சாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா மேனேஜரில் தான் இருக்காங்க. ஒன்றுமே புரியல, ரொம்பவே கன்ஃபியூஸ் ஆகி தான் இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது டாஸ்க் வந்து இன்னும் எதுவுமே ஆரம்பிக்கல. அதாவது எப்படி சொல்றது, தூங்கி எந்திரிச்சு அவங்க வந்து குளிச்சுட்டு வரதுக்கே பார்த்தீங்கன்னா லைவ்ல இப்போ வரைக்கும் போய் 12 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதை மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கானுங்க. ஒன்றுமே பண்ணல அப்படின்ற மாதிரி தான் தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கான எபிசோட் லைவ் பார்க்கறதுக்கும் சரி, எபிசோட் இப்படி எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.